ஓமனாண்டியாக இருந்தாலும் கூட வழி இல்லாம, ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம எப்படி கோ கோடீஸ்வரன் ஆக முடியும்? இந்த ஓலைச்சுவடில சொல்லப்பட்டிருக்கு. சாதாரண ஒரு குடிமகன் ஒரு ஏழ்மையான குலத்துல பிறந்து அவன் படிப்படியான முன்னேறி அரசியல் செல்வாக்கில ஒரு முதலமைச்சரா கூட ஆக முடியுங்கிற நிலைமை இந்த காலகட்டம் காட்டுது. அது கிரகம் காட்டுது, கட்டம் காட்டுது. அந்த வகையில பாக்குற போது ஒரு சாதாரண ஒரு மகன் அவன் சாதாரண நிலையில பிறந்த கோடீஸ்வர யோகம், அதாவது ஆஹ் அவனுக்கு பலவிதமான யோகங்களை சொல்றாங்க. ராஜ யோகங்களை பத்தி ராஜ யோகங்களை நூத்தி எட்டு வகையில சொல்றாங்க. அந்த ராஜயோக குபேர யோகங்களை சொல்றாங்க. அந்த குபேர யோகத்துல சொல்லும் போது அவனுக்கு பல விதமான ஆஹ் ஆஹ் ராஜதந்திரியாவும் ராஜீக நிலைகள்ல அவனுக்கு பல விதமான யோகங்கள்.